வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல தளபதி விஜய் நடிப்புல கோட் படத்தோட ட்ரெய்லர் வேற லெவல்ல இருக்குது. ட்ரெய்லர் ஃபுல்லாவே நம்ம தளபதி பாக்குறதுக்கு மாசா கிளாஸா இருக்காரு. பல கெட்டப்ல கலக்கி இருக்காரு. நம்ம டாப் ஸ்டார் பிரசந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா எல்லாருமே ட்ரெய்லர்ல ஒரு ஒரு சீன் தான் வராங்க. மாசா இருக்காங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது பாதி படம் ஃபாரின்லயும் பாதி படம் இந்தியாலயும் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுலயும் நம்ம குட்டி தளபதி ஏதோ ஹைஜாக் பண்ணி நெகோஷியேட் பண்ற மாதிரி வேற காமிச்சிருக்காங்க. தளபதியும் இளைய தளபதியும் சேர்ந்து பல ஃபைட் சீன்ஸ் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுலயும் சிஜி ஒர்க்லாம் பயங்கரமா இருக்க மாதிரி தான் தெரியுது. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனது இருந்தே சோஷியல் மீடியா எல்லாத்துலயும் ட்ரெண்டிங்ல இருக்கு. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்திலுமே நம்ம தளபதியோட கோட் படத்தோட ட்ரெய்லர் தான் ட்ரெண்டிங்ல இருக்குது. ட்ரெய்லர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு மூணு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆயிருக்குது. ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலே தமிழ்ல ரெண்டு மில்லியன் வியூஸை தாண்டி ரியல் டைம் வியூஸ் போயிட்டு இருக்குது. நம்ம யுவனோட சாங்ஸ் தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பேக்ரவுண்ட் மியூசிக்ல மிரட்டி இருப்பாருன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர்ல பேக்ரவுண்ட் மியூசிக் வேற லெவல்ல இருக்குது. படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவுல ஆடியோ லான்ச் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களான்னு வேற ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம தளபதி நடிப்புல கோட் படத்தோட ட்ரெய்லர் வேற லெவல்ல இருக்குது. படம் இதை விட மாசா பயங்கரமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க.